thiraisakthi நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது பார்ப்பது கமல் நடித்து பாதியில் நின்று போன படங்களை பற்றி பார்ப்போம். தமிழ் சினிமாவில் பொக்கிஷம் என பல இயக்குநர்களும் மற்ற தயாரிப்பாளர்களும் பல முறை சொல்லியுள்ளார்கள். அதற்கு காரணம் கமல்ஹாசன் நடிப்பு, அவர் மேல் வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு சில படங்களில் படப்பிடிப்பு நடந்த பின்பும் கமல்ஹாசன் நடித்த பாதியில் நின்று போனது. அதை பற்றி பார்ப்போம். அதிவீர பாண்டியன் கங்கை அமரன் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவான திரைப்படம். படத்திற்கு இசை இளையராஜா அமைத்தார்.
சாந்து பொட்டு சந்தன பொட்டு என்ற பாடல் இந்த படத்திற்காக முதலில் எழுதப்பட்டது. ஆனால் இளையராஜாவிற்கும் கங்கை அமரனுக்கும் ஒரு சில ஈகோ பிரச்சனையால் இப்படம் கைவிடப்பட்டது. டாப்பு டக்கர் இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்தில் கமல் நடிப்பில் உருவான திரைப்படம். ராதாவை நடிப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. படத்தின் பாதி காட்சிகள் நிறைவடைந்த நிலையில் சிகப்பு ரோஜாக்கள் படத்தைப் போலவே கதையில் சாயல் உள்ளதாக படத்தை கைவிட்டனர். கிருஷ்ணலீலா கமல்ஹாசன் மற்றும் கௌதமி நடிப்பில் உருவான படம். இப்படம் முழுக்க முழுக்க காமெடியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். சங்கீத சீனிவாசன் இப்படத்தை இயக்கினார். கணவனாக கிருஷ்ணாவும் மனைவியாக லீலாவும் கதாபாத்திரத்தை வடிவமைத்து கிருஷ்ணலீலா என்ற படத்திற்கு பெயர் வைத்தார்கள். பின்பு கௌதமி ரோலை ரோகிணி ராகினி நடிக்க வைக்க திட்டமிட்டு படம் எடுக்க முடியாமல் டிராப் ஆனது. மருதநாயகம் இப்படத்திற்கு பூஜை இப்படத்தில் பூஜைக்காக எலிசபெத் ராணி இந்தியாவிற்கு வந்து படத்திற்கு பூஜை போட்டார். சில காட்சிகளை வெளியானதிலிருந்து இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்று வரை ரசிகர் மனதில் உள்ளது. ஆனால் படத்தில் பட்ஜெட்டு காரணமாக டிராப் செய்யப்பட்டது. குமார சம்பவம் குமார சம்பவம் படத்தை தமிழில் மற்றும் இந்தியிலும் எடுக்க திட்டமிட்டிருந்தனர். கமல்ஹாசன் பின்பு ஏதோ ஒரு சில காரணங்களால் இப்படம் டிராப் செய்யப்பட்டது. மர்மயோகி கமல்ஹாசன் நடிப்பில் உருவான திரைப்படம் மர்மயோகி. இப்படத்தில் திரிஷா, மோகன்லால் போன்ற பல நட்சத்திரங்கள் நடித்தனர். அப்போது குசேலன் படம் படுதோல்வி அடைந்தது. அந்த பட நிறுவனம்தான் இந்த படத்தை தயாரிப்பில் எந்த செலவும் செய்ய முடியாமல் தவித்தனர். இப்படம் டிராப் ஆனது. தலைவன் இருக்கின்றான் அரசியல் மையமாக வைத்து எடுத்தனர். இப்படம் ஆரம்பிக்கும் போதுவே இதில் அரசியல் கலந்த ஆக்ஷன் மற்றும் அட்வென்ச்சர் இருக்கும் என படக்குழுவினர் கூறினார். கமல்ஹாசன் ஜோடியாக அனுஷ்கா ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அரசியல் கதையை மையமாக கொண்டதால் எந்த தயாரிப்பாளரும் முன் வராமல் இப்படம் டிராப் ஆனது. பத்தொன்பது ஸ்டெப்ஸ் கமல்ஹாசனை வைத்து பத்தொன்பது ஸ்டெப்ஸ் என்ற படத்தை பரத்பாலா இயக்கினார். இருபது நாட்களில் படப்பிடிப்பு நடந்தது. பின்பு ஒரு சில காரணங்களால் படம் டிராப் ஆனது.
சபாஷ் நாயுடு என்ற படத்தை டி ஜே ராஜ்குமார் முதலில் இயக்கி இருந்தார். பின்பு ஒரு சில காரணங்களால் கமல்ஹாசன் படத்தை இயக்குவதாக தகவல் வெளியானது. இப்படத்தில் கமல்ஹாசன், ஸ்ருதிஹாசன் இருவரும் இணைந்து நடித்தனர். இப்படம் அமெரிக்காவில் நடைபெற்றது. பின்பு சில காரணங்களால் இப்படம் டிராப் ஆனது. கபர்தார் கமல்ஹாசன் அமிதாப் பச்சன் நடிப்பில் உருவான திரைப்படம் கபர்தார். இப்படத்தில் டாக்டர் பேஷண்ட் காமெடி கதை வைத்து காட்டினெட்டி ராமாராவ் தெலுங்கு இயக்குனர் இயக்கினார். பின்பு சில காரணங்களால் டிராப் ஆனது. கமல்ஹாசன் படங்கள் டிராப் ஆக காரணம் பட்ஜெட்டு அதிகமாக போவதால், இயக்குநர்கள் மற்றும் ஹீரோயினுக்கும் ஒத்து வராத காரணம், கால்ஷீட்டு பிரச்சனை மற்றும் படங்கள் விரைவில் வர வேண்டும் என்று நினைப்பது தான். பூஜை போடும்போதே ரிலீஸ் டேட்டையும் வெளியிட வேண்டும் என்பது நினைப்பது தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.